Welcome to
Oli Kathaigal.
நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அந்த மாலை வானம் சாம்பல் நிற மேகங்களால் மூடப்பட்டது. அருண் வீட்டின் மூலையில் பழைய மரப்பெட்டியை திறந்து பார்த்து கொண்டிருந்தான். அந்த பெட்டி அவன் அப்பா உயிரோடு இருக்கும்போதே எப்போதும் பூட்டி வைத்திருந்தது. இப்போது அப்பா இல்லை. ஆனால் அந்த பெட்டிக்குள் ஒரு ரகசியம் இருந்தது. அருண் சிறுவயதில் எப்போதும் அப்பாவை வெறுத்து வளர்ந்தான். என் நண்பர்கள் எல்லாரும் நல்ல பள்ளியில் படிக்கிறார்கள். அவர்களுடைய அப்பா கார், பைக், சின்ன சின்ன பரிசு கொடுக்கிறார்கள். ஆனால் என் அப்பா என்ன கொடுத்தார்? பசி, கஷ்டம், வறுமைதான் என்று அவன் எப்போதும் நினைத்தான். அப்பா தினமும் கூலி வேலைக்கு போய் இரவு சோர்வோடு வீடு திரும்புவார். கையில் 10 ரூபாய் இருந்தால் கூட அதில் அரைப்பகுதி குடும்பத்துக்கு தான் செலவழிப்பார். தானே பசியில் படுத்துக்கொள்வார். ஆனால் இந்த உண்மையை சிறு வயதில் அருண் புரிந்து கொள்ளவில்லை. அவன் மனதில் என் அப்பா என்னை நேசிக்கவே மாட்டார் என்ற குற்றம் மட்டும் வளர்ந்தது. காலம் நகர்ந்தது. அருண் இளமையிலேயே கோபம், மனக்கசப்பு நிறைந்த மனிதனாக வளர்ந்தான். என் வாழ்க்கை சிதைஞ்சதற்கு காரணம் என் அப்பாதான் என்று அவன் அடிக்கடி சொல்வான். ஆனால் அப்பா எதுவும் சொல்லாமல் சும்மா சிரித்து விட்டுவிடுவார். அந்த சிரிப்புக்குள் எத்தனை வலி இருந்தது என்பதை அருண் பார்க்கவில்லை. இப்போது அப்பா உயிரோடு இல்லை. ஆனால் அவர் விட்டு சென்ற பெட்டிக்குள் ஒரு பழைய கட்டுப்பை இருந்தது. அதில் 10-15 காகிதங்கள் ஒவ்வொன்றும் கவனமாக மடிக்கப்பட்டிருந்தது. நடுங்கும் கையால் அருண் அதை பிடித்தான். முதல் கடிதத்தை திறந்தான். மகனே, நீ இப்போது என்னை வெறுக்கிறாய் என்பதை எனக்கு தெரியும். நீ என்னை தோல்வியடைந்த அப்பா என்று நினைக்கிறாய். ஆனாலும் ஒரு நாள் உண்மையை நீ புரிந்து கொள்வாய் என்று நம்புகிறேன். இப்படி ஆரம்பித்திருந்தது அந்த கடிதம். அந்த கடிதத்தில் அப்பா தனது வாழ்க்கை கஷ்டங்களை விவரித்திருந்தார். எப்படி தினமும் காலை முதல் இரவு வரை உழைத்தார். மகனுக்கு கூடுதல் படிப்பு கொடுக்க விரும்பினாலும் முடியவில்லை. எவ்வளவு அவமானத்தை சகித்தார். எல்லாம் எழுதியிருந்தார் அந்த கடிதத்தில். நான் உன்னை நல்ல பள்ளியில் படிக்க வைக்க ஆசைப்படவில்லை என்று நினைக்காதே மகனே. எனக்கு பணம் இல்லை என்பதால் முடியவில்லை. உன் சிரிப்பு தான் என் ஆசை என்று எழுதியிருந்தார். அருணின் கண்கள் நனைந்தன. அவனுடைய இதயம் மெதுவாக கரைந்தது. அவன் நினைத்த அப்பா கொடூரன் இல்லை. அவன் நினைத்த அப்பா அன்பில்லாதவன் இல்லை. அவர் அன்பு சொல்லாமல் தான் இருந்தது. அடுத்த கடிதத்தை எடுத்தான்.
அதில் அப்பா எழுதியிருந்தார், மகனே, உனக்கு ஒரு நாள் குடும்பம் வரும். உன் பிள்ளைகள் உன்னிடம் அன்பு எதிர்பார்ப்பார்கள். நான் உனக்கு கொடுக்க முடியாத அன்பை நீ அவர்களுக்கு கொடு. அதுதான் என் ஆன்மாவுக்கான அமைதி. இந்த வரிகளை படித்தவுடனே அருண் அழுது சிதறினான். இதுவரை அவன் கோபமாக கடுமையாக நடந்ததை நினைத்து அவன் உள்ளம் உடைந்தது. அவன் தன்னுடைய தாயை நினைத்தான். நான் எப்போதும் அவளையும் குற்றம் சொல்லினேன். ஆனால் அவளும் என்னை அன்போடு வளர்த்தாளே என்று அவன் மனம் குற்ற உணர்ச்சியால் துடித்தது. அவன் உடனே தாயின் அறைக்கு சென்றான். கதவை திறந்து உள்ளே பார்த்தான். வயதாகி சோர்வடைந்த அவள் சின்ன கண்ணாடி விளக்கின் ஒளியில் ஊசி நூல் கோர்த்து கொண்டிருந்தாள். அவன் முன்னால் சென்று மண்டியிட்டு அழுதான். அம்மா, மன்னிச்சிடுங்க. நான் உங்கள் அன்பையும் அப்பா அன்பையும் புரிந்து கொள்ளவில்லை. இப்போதான் உணர்ந்தேன். அவள் கண்ணீரோடு மகனை தழுவி கொண்டாள். மகனே, உன் அப்பா வாழ்நாள் முழுவதும் உன்னை பற்றி தான் கவலைப்பட்டார். அவர் எப்போதும் சொல்வார், நான் மகனை நல்லவனாக வேண்டும் என்று. அந்த நாள் முதல் அருணின் வாழ்க்கை மாறியது. கோபம் இல்லாமல் அன்போடு வாழத் தொடங்கினான். அவன் வேலையை ஆர்வத்தோடு செய்தான். சிறிது காலத்தில் நல்ல பதவி பெற்றான். குடும்பம் சிரிப்போடு வாழ ஆரம்பித்தது. ஆனால் அவன் மனதில் எப்போதும் அந்த கடிதங்களின் வார்த்தைகள் ஓலமிட்டு கொண்டே இருந்தன. நான் உன்னை நேசிக்கிறேன் மகனே. அந்த வார்த்தை அவனுக்கு தூண்டுகோலானது. அருண் தனது பிள்ளைகளை நேசித்தான். ஒவ்வொரு சிறிய ஆசையையும் நிறைவேற்றினான். நான் பெற்ற அன்பு குறைவானதுதான், ஆனால் நான் கொடுக்கிற அன்பு அளவற்றதாக இருக்கட்டும் என்று வாழ்ந்தான். கதை சொல்லும் சிந்தனை என்னவென்றால், பெற்றோர்களால் சில சமயம் கொடுக்க முடியாமல் போனாலும் அவர்கள் அன்பு எப்போதும் பெரிது. நாம் அதை உணர வேண்டும். அன்பை வெளிப்படுத்தி கொண்டே வாழ வேண்டும். பெற்றோரை மதிக்க வேண்டும். அவர்கள் நம் வாழ்வின் உண்மையான தூண்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.